இந்த இன்னும் காருக்கு ஆட்டோ இருக்கு.
இப்போ நம்ம ஒரு காட்டுக்கு வந்துக்கிறோம். இங்கே தான் வந்து அடிக்கடி சவுண்டு கேட்குது, ஆள் நடமாட்டம் மாதிரி இருக்குது. இது ஒரு அமானுஷ்ய உருவம் வந்து இங்கே உலாதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாக பொய்யான்னு தெரில, இல்லை வதந்தியான்னு தெரில. ஸோ அதை தெ தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எங்கள் டீமோடு நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி நீங்கள் எப்படியாவது கேமராவில் ஷூட் பண்ணி அது என்ன நடக்குன்றதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இதுதான் அந்த காடு. கொஞ்சம் இங்கே வாங்க. அப்படி அமாவாசை இருட்டில் வந்து இங்கே வந்து ஒரு ஆவி உலாத்துது, ஒரு உருவம் உலாத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதை உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் டீமோடு வந்திருக்கிறோம். ஸோ அதுக்கான வேலை என்ன போயிட்டு இருக்குது. இன்றைக்கி எப்படியாவது கேமராவில் கேப்சர் பண்ணணும், இல்லை இந்த பேயை பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் முடிவில் வந்துருக்கோம் நாங்கள். சரி, இதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் அது உண்மையாக பொய்யான்றதை. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சவுண்டு கேட்குது. பட் என்னென்ன பண்ணால் சத்தம் போடாதீங்க, கேமரா பின்னாடி வாப்பா, சவுண்ட் சவுண்டு மட்டும் போடாங்க.
இப்படி போனா ஸ்ட்ரைட்டா?
காட்டுக்கு ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கோம் நம்ம. இவ்வளோ வேகமாக போகிறானே, இந்த லைட் எங்கே இருக்குது, இவன் எங்கே போகிறான்?
அவ்வளோதான், வந்துட்டோம் வந்துட்டோம் வாங்க. எப்படி போனாலும் ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் வாங்க.
ஆனால் இவ்வளோ பார்க்குறோம்ல, இது பகலில் பார்க்கணும், சிரிப்பு வரும். அடுத்த பார்த்தா அடச்சி இவ்வளோ சேர்த்து எழுதணும். யூக்கலிப்டஸ்ன்றதால முள்ளுங்களாம் இருக்கிற வாய்ப்பு இல்லை.
அண்ணா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அதோ பாருண்ணா. அது என்ன தெரியுதா? ஏதோ ஏதோ
தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணுப்பா.
சவுண்டு கேட்குதா? லைட் வெளிச்சம்.
லேடிஸ் குரல் சவுண்ட்
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அதை பாரு, அதை பாரு, அதை பாரு. தெரியுதா? தெரியுதா இல்லையா உனக்கு? சரி வா வா. பொறுமையாக போனாண்ணா பயமாக இருக்குண்ணா, யாருன்னு தெரியல.
அதுதான் இங்கே வரத்துக்கு பயமாக இருந்தால் நாங்கள் முதல்ல கோயிலெலாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்திருக்கோம். நாங்கள் இங்கே அவங்க சாப்பாடு போகிற பின்னாடி வராங்க மூக்கி.
அதோ லைட் எடுத்து பாரு, அதோ அங்கே பாரு, அங்கே பாரு, அதை பாரு, வெளிச்சம் தெரியுதா?
ஆ ஆ
என்ன பயமாக இருக்குண்ணா, வேணா போயிடலாம், வந்துடணும்.
இது வந்து ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கர் உள்ள காடு இது.
வேணா போயிடலாம், போயிடலாண்ணா.
ஸோ நடுவில் ச சரௌண்டிங்கில் வந்து வீடு கீடு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட இடம் மட்டும் உள்ளே வந்து லைட்டு வெளிச்சமும் ஆள் சவுண்டு மட்டும்.
அது பாரு, அது தெரியுதா? அது பாரு, வெளிச்சம் தெரியுது பாரு, வெளிச்சம் தெரியுது பாரு, அதை பாரு, அதை பாரு, அதை பாரு, அதை பாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே அதை பாரு, வெளிச்சம் தெரியுதா? யாரோ இருக்காங்களே, யாரோ இருக்காங்க போலண்ணா.
ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமி, ஜூம் பண்ணி காமி.
அங்கே பாருண்ணா, அதை பண்ண வெளிச்சம் தெரித்து பண்ணா பண்ணா
தெரியுதா? அது அந்த உரு உருவம் உங்களுக்கு தெரியுதுங்களா? உருவம் தெரியுதா? லைட்டான தெரியுதா?
தெரியுதுண்ணா, தெரியுதுண்ணா, தெரியுதுண்ணா எனக்கு. நான் நான் வேணாம் போயிடலாம், வந்துட்டுனா போயிடலாம், வந்துட்டுனா போயிடலாம், வேணாண்ணா பயமாக இருக்கு. அங்கே பாருண்ணா, அங்கே பாருண்ணா, அதை பாருண்ணா, தெரியுதா? தெரியுதா?
ஆ.
நான் போகிறோம், போகிறோம்.